இன்னைக்கு நாங்க வின் பண்ணி சாதனை படைச்ச உடனே இத்தனை பேர் வந்து எங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்ல வரீங்களே, உண்மையிலே நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது யாராவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தீங்களா? இப்படி தாங்க ஆப்கானிஸ்தான் வீரரான Naveen ul haq வந்து வெற்றிக்கு பிறகு இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த T20 world கப்ல இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. இதனால ஆப்கானிஸ்தானை எல்லா cricket ரசிகர்களுமே பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வேற லெவல்பா, ஆஸ்திரேலியா மாதிரி டீமை வந்து வீழ்த்திட்டீங்களேன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தானை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் ஆப்கானிஸ்தான் வீரரான Naveen ul haq வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல வந்து ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணிருக்காரு. அந்த போட்டோல வந்து என்ன ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காருன்னா, அதாவது எங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணும்போது மட்டும் கூட்டம் கூட்டமா எல்லாரும் வராங்க, ஆனா நாங்க உண்மையிலே கஷ்டமா இருக்கும்போது எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண யாருமே வரல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெண்டு இமேஜை வந்து கம்பேர் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இதை பத்தி நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த விஷயத்துக்கு ஒரு சில நியூஸ்ல என்ன மாதிரி வந்து ரீசன் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Naveen ul haq எதனால தெரியுமா இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு, போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல இதே ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியா கூட ஜெயிக்கிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல தோத்து போயிட்டாங்க பாத்தீங்களா. அந்த சமயத்துல ஆப்கானிஸ்தான் வந்து கஷ்டத்துல இருந்தாங்க. அந்த சமயத்துல ஆப்கானிஸ்தானுக்கு யாருமே சப்போர்ட்டை வந்து கொடுக்கல. ஆனா இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் வந்து வீழ்த்தினவுடனே ஆப்கானிஸ்தானை இவ்வளவு தூரம் வந்து தூக்கி வச்சு வந்து கொண்டாடுறாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணும் விதமா தான் Naveen ul haq வந்து இந்த மாதிரி போஸ்டை போட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு சில நியூஸ்ல வந்து ரீசன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே மத்த மத்த நியூஸ்ல வர மாதிரி இதை மீன் பண்ணி தான் Naveen ul haq வந்து போஸ்ட் போட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நமக்கு வந்து தெரியலங்க. ஆனா இந்த ஒரு போஸ்டை பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து புரியுதுன்னா, ஆப்கானிஸ்தான் வந்து கஷ்டத்துல இருக்கும்போது யாருமே உதவி பண்ணல, இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து சாதனை படைக்கும் போது அத்தனை பேர் ஆப்கானிஸ்தானுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்க அப்படின்ற இந்த ஒரு மெசேஜை மட்டும் இவர் வந்து கன்வே பண்ணிருக்காரு அப்படின்ற மட்டும் தெளிவா வந்து புரியுது. ஆனா உண்மையிலே ஆப்கானிஸ்தான் வந்து கஷ்டப்படுற சுச்சுவேஷன்ல நம்ம இந்தியா தாங்க ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய ஹெல்ப்பை வந்து பண்ணிருக்கோம். ஆப்கானிஸ்தானுக்கு வந்து கிரவுண்டு கொடுத்ததுல இருந்து ஆப்கானிஸ்தான் டீமை வந்து புல் பண்றதுக்கு நம்ம இந்தியா வந்து நிறைய உதவிகளை வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பண்ணிருக்கோம். இவ்வளவு ஏன், நம்ம இந்தியாவோட முன்னாள் வீரரான அஜய் ஜடேஜா தான் போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல வந்து ஆப்கானிஸ்தானோட மென்டரா வந்து இருந்தாரு. ஆப்கானிஸ்தானோட மென்டரா அவர் இருந்ததுக்கு ஒரு ரூபா கூட வந்து சம்பளம் வாங்கலங்க. அந்த அளவுக்கு Afghanistan cricket டீம் கண்டி ஃப்ரீயா வந்து சர்வீஸ் பண்ணாரு. போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சிருக்க வேண்டியதுதான். ஆனா அந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. இதனாலதான் ஆப்கானிஸ்தானால வின் பண்ண முடியாம வந்து போயிருச்சு. ஆனா போன தடவை பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணி இந்த தடவை நாங்க ஆஸ்திரேலியா வீழ்த்தி பழிக்கு பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அசால்ட்டா வந்து இருந்துடக்கூடாது.
ஆப்கானிஸ்தானுக்கு வந்து அடுத்து பங்களாதேஷ் கூட மேட்ச் வந்து இருக்கு. எப்படியாவது அந்த மேட்ச்ல வந்து வின் பண்ணா மட்டும்தான் ஆப்கானிஸ்தானால வந்து செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். இது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு போறது நம்ம இந்தியா கையிலே வந்திருக்குங்க. இதே இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் கூட ஜெயிச்சா மட்டும் வந்து போதும். இதே ஆஸ்திரேலியா இந்தியாவை வீழ்த்திட்டாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வந்து நெட் ரன் ரேட்டை வந்து கால்குலேட் பண்ணி விளையாட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துருவாங்க. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.